அழகு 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 நம் முருகன் அழகு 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 அவன் கருணை அழகு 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 நம் முருகன் அழகு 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 அவன் கருணை அழகு தென்பழனி ஆண்டவனே தேவர் சீரை மீட்டவனே பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே கண் திறந்த என்னை நீயும் காத்தருள ஐயா உன்னையே நம்பி வந்தேன் உள்ளுருகே பாடி வந்தேன் உன்னை நம்பி வந்தேன் உள்ளுருகே பாடி வந்தேன் உன் கோ அழகு அழகு நம் முருகன் அழகு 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 அவன் கருணை அழகு கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தேன் கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தேன் கல்லடையாய் நடந்து வந்தேன் கவலைகளை மறந்து வந்தேன் பல்குளத்தை ஏந்தி வந்தேன் பாத பந்தாவின் பேரழகை கண் குளிர காண அழகு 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 நம் முருகன் அழகு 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 அவன் கருணை அழகு வேலோடு நடந்து வந்தேன் வேதனையை மறந்து வந்தேன் வேலோடு நடந்து வந்தேன் வேதனையை மறந்து வந்தேன் உன் பதம் தொழுது வேண்டும் கேட்க வந்தேன் அருளாடி உருவிலே வந்திடுவாய் அருளாடி உருவினிலே முகா வந்திடுவாய் அருகால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய் அழகு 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 நம் முருகன் அழகு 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 அவன் கருணை அழகு அண்ணமிடும் மடத்தினே நீ இருக்கும் பேரழகை மடத்தினை ஆண்டவனை கண்டு நான் மழ்ந்திடுவேன் எந்த நுயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே எந்த நுயிர் காவலனே எங்கும் நிறைவேலவனே என்னை நீயும் ஆண்டு செய்திடுவாய் அழகு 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 நம் முருகன் அழகு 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 அவன் கருணை அழகு அருளாடி அழைத்து வரும் காவடியை பால் கூடத்தை அருளாடி அழைத்து வரும் காவடியை பால் கூடத்தை அன்புடனை ஏற்றுக்கொள்வாய் அடியவர்க்கு வரமழைப்பாய் சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய்பழனி விழா கண் திறந்து என்னை நீயும் காத்தருழ வேணும் ஐயா அழகு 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 நம் முருகன் அழகு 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 அவன் கருணை அழகு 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 நம்முருகன் அழகு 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 அவன் கருணை அழகு